ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும்? சாதகமான ராசிகள் யாருக்கு? ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றம் இப்போது இருக்கும். ராசியும் சுபத்துவம் ராசிநாதனும் போய் ஒரு ஒளி இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து ஒளி நம்மளை நோக்கி வரல, நம்ம தான் அதை நோக்கி போறோம். ஒரு விடியலை நோக்கி போகிறோம் அப்படின்னு வச்சுக்க நல்ல சிந்தனைகள் வரும், முன்னேற்றமான ஒரு உற்சாகமான எண்ணங்கள். ராசிநாதன் உச்சமாக இருக்கிறார் இல்லையா? அப்ப உச்ச நல்ல விதமாக எதுல பிழைச்சா, எதுல படிச்சா, எதுல வேலை செஞ்சா, எந்த துறையில இருந்தா, யாரோட நட்பாக இருந்தா, யார் நமக்கு உதவுவார்கள், இந்த உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு.
மாதிரியான
நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார் புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான். எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு இருபது நாளைக்கு மூணு வாரத்திற்கு ஏதாவது முயற்சிகளை பண்ணுவீங்க. அந்த முயற்சிகள் அடுத்த பத்து நாட்களுக்கு பலிக்கக்கூடிய தன்மைகளாக வந்து விடுகின்றன. நான்காம் பாவகத்துல புதன் உச்சமாக இருக்கிறதுனால வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இப்போது யோகங்கள் இருக்கும். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும்? சாதகமான ராசிகள் யாருக்கு? ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுபது எழுபது கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்?
சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார் புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல. மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான். எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் இருபது நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய மூன்றாவது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றம் இப்போது இருக்கும். ராசியும் சுபத்துவம், ராசிநாதனும் உச்சம். ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் ராசிநாதன் உச்சமாக இருக்கிறார். இருபதாம் தேதிக்கு பிறகு மூன்றாவது வாரத்திலிருந்து அவர் அஞ்சாம் இடத்துக்கு மாறி குருவின் பார்வையில வர்றார். மாச கடைசியில ஓஹோன்னு இருப்பீங்க. ஒரு இருபது நாட்களுக்கு வந்து அப்படியே முயற்சிகள், மூமெண்ட், ஒரு வெற்றி இருக்குது. தூரத்துல ஒளி தெரியுது. நடந்தோ ஓடியோ வாகனத்திலேயோ போய்த்தானே ஆகணும். நம்ம போய் ஒரு ஒளி இருக்குதுன்னா அந்த இடத்துல இருந்து ஒளி நம்மளை நோக்கி வரல, நம்ம தான் அதை நோக்கி போறோம். ஒரு விடியலை நோக்கி போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கும்போது, ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து தான் ஆகும் இல்லையா? இந்த புரட்டாசி மாதம் மூன்றாவது வாரத்திலிருந்து ராசி லக்னம் இரண்டுமே, ராசி ஆஹ் ராசிநாதன் இரண்டுமே வந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய அருமையான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கும். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இருபது நாளைக்கு மூணு வாரத்திற்கு ஏதாவது முயற்சிகளை பண்ணுவீங்க. அந்த முயற்சிகள் அடுத்த பத்து நாட்களுக்கு பலிக்கக்கூடிய தன்மைகளாக வந்து விடுகின்றன. நான்காம் பாவகத்துல புதன் உச்சமாக இருக்கிறதுனால வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இப்போது யோகங்கள் இருக்கும். அம்மா சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கலக்கமா இருந்தவங்க, அம்மா சரியா ஹெல்ப் பண்ணல, அம்மா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வந்திருக்காது. அல்லது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவை பக்கத்துல வச்சு பார்த்துக்க முடியல, நான் தூரத்துல இருக்கிறேன், அம்மா வயசானவங்க அப்படி இருக்கிறாங்க, அப்பா இப்படி இருக்கிறாங்கன்னு பெத்தவங்களை பத்தி கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமான திருப்பங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. அல்லது காதல் பண்றேன், அம்மா ஒத்துக்க மாட்டேன்றாங்க, அப்பா ஒத்துக்க மாட்டேன்றாங்க, ஒரு வருடமாக ஒரு போராட்டமாக இருக்கிறது, அப்பாவோ அம்மாவோ சேர்ந்து வந்து கல்யாணத்தை நடத்தினா தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே பெற்றோருடைய, முக்கியமாக தாயின் ஆதரவு, தாய் என்கின்ற தெய்வத்துடைய அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக புரட்டாசி மாதம் வலிமையான மாதமாக எப்படியே இருக்குதுங்க.
உங்களுக்கே நல்ல சிந்தனைகள் வரும், முன்னேற்றமான ஒரு உற்சாகமான எண்ணங்கள். ராசிநாதன் உச்சமாக இருக்கிறார் இல்லையா? அப்போ உச்ச நல்ல விதமாக எதுல பிழைச்சா, எதுல படிச்சா, எதுல வேலை செஞ்சா, எந்த துறையில இருந்தா, யாரோட நட்பாக இருந்தா, யார் நமக்கு உதவுவார்கள், இந்த மாதிரியான எந்த விதத்திலும் தடுமாற்றம் இல்லாத முன்னேற்றமான சிந்தனைகள் வரக்கூடிய அமைப்பு புரட்டாசி மாதத்துல இளைய பருவத்தினராக இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் வருதுங்க. ஐம்பது அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு கடனற்ற நோயற்ற வாழ்க்கையெல்லாம் இந்த மாதத்திலிருந்தே அப்படியே ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த மாதம் தான், வருஷத்துல ஒரு மாதம் தான், புரட்டாசி மாதத்துக்கிட்ட வரும்போது தான் அவர் வந்து உச்சம் என்கின்ற அமைப்பை அடைவார். அது இப்போது பரிபூர்ணமாக இருப்பதால் எல்லா மிதுன ராசிக்காரர்களும் கடந்த மூணு நாலு வருஷமா சோதனையில இருந்தீங்கல்ல அட்டமத்து சனியின் காரணமாக, இந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அந்த சோதனைகள் வேதனைகள் எல்லாம் விலகி நீங்கள் சாதனையை செய்யக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பொறாமை கண்ணோட்டங்கள் விலகும். கணவன் மனைவி உறவு சீராகக்கூடிய தன்மை, பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தது விலகக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களில் போய் படிக்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான அனுமதி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றமுள்ள மாதமா அமைஞ்சிருக்குதுங்க இந்த மாதம்.